நமஸ்காரம். ஸ்ரீ தேவிபாகவதம் கண்ணனுக்காக நடந்த கதையமுது. யாதவ குலத்தில் போஜர்கள் என்று ஒரு வம்சத்தினர் இருந்தார்கள். அந்த வம்சத்தில் பிறந்த சத்ராஜித்து என்பவன் சூரிய தேவனை நாள்தோறும் வழிபட்டு வந்தான். அந்த வழிபாட்டினால் சூரியனின் அருளை பெற்று பெரும் செல்வ சுகங்களோடு துவாரகையில் வாழ்ந்து வந்தான். இப்படி இருக்க ஒரு நாள் சூரிய பகவான் சத்ராஜித்துக்கு காட்சியளித்து தன் பக்தனான சத்ராஜித்தை தன் சூரிய லோகத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கு அவர் மனிதர்களால் அடைவதற்கு அரிதான பூஜைகளெல்லாம் சத்ராஜித்திற்கு செய்வித்து சியமந்தக மணி என்ற ஒரு அதி அற்புதமான ரத்தினத்தை கொடுத்து, பக்தனே, இந்த சியமந்த மணியை உன் பூஜை அறையில் வைத்து பூஜிப்பாயாக. இதற்கு விஷ்ணு அதிதேவதையாகையால் தினந்தோறும் விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் முதலானவற்றை செய்து வழிபட்டு வந்தால் இந்த மணியை ஒவ்வொரு நாளும் எட்டு பாரத்திற்கு குறையாத பொன்னை கொடுத்து உன் குடும்பத்திற்கு பொருள் வளத்தை பெருக்கும் என்று சொல்லி அஷ்டாசரி மகாமந்திர உபதேசம் செய்து அனுப்பினார். சத்ராஜித்தும் தன் சொந்த நகரமான துவாரகைக்கு திரும்பி வந்து சியமந்தகமணியின் பொன் சுரப்பால் ஒரு பெரிய தனவானாகி விட்டான். அப்போது துவாரகையை ஆளும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா திருமகளுக்கு நாயகராக இருந்தும் கூட அவருடைய ராஜ்ய பொக்கிஷத்தில் அவ்வளவு பொருளும் இல்லை என்று கூறும் அளவிற்கு சத்ராஜித்து செல்வ பெருக்கில் பெரிதும் உயர்ந்து விட்டான். இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் சத்ராஜித்தின் தம்பியான பிரஜின் பிரேசனஜித்து என்பவன் அந்த சியமந்தமணியை ஒரு தங்கச் சரட்டில் கோர்த்து தன் மார்பில் ஆடம்பரமாக அணிந்து கொண்டு மாலை நேரத்தில் குதிரை மீதேறி காட்டுக்கு வேட்டையாட சென்றான். காட்டிலே ஒரு சிங்கத்தை எதிர்த்தான். அந்த சிங்கம் அவனையும் கொன்று அவன் குதிரையையும் கொன்றுவிட்டு அந்த மணியை எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டது. அந்த காட்டில் ஒரு குகையில் ஜாம்பவான் என்ற ராம பக்தன் ஒருவன் வசித்து வந்தான். அவன் இந்த செய்தியை அறிந்து சிங்கத்தை கொன்று சியமந்தக மணியை எடுத்துக்கொண்டு போய் அதை தன் குழந்தைகளுக்கு ஒரு விளையாட்டு பொருளாக பரிசளித்தான். இதற்கிடையில் காட்டுக்கு வேடைய வேட்டையாடச் சென்ற தன் தம்பி அநேக காலமாகியும் திரும்பி வரவில்லையே என்பதை சத்ராஜித்து நினைத்து மிகவும் துயரமடைந்தான். சூரிய பகவான் தனக்கு அளித்த சியமந்த மணியை இழந்ததையும் எண்ணி வருந்தினான். இந்த செய்தி துவாரகை எங்கும் பரவியது. வதந்திகளும் பலவாறாக கிளம்பின. சியமந்தகமணி வந்தது முதல் சத்ராஜித்துக்கு ஏராளமான பொருள் குவிந்த குவிந்ததனால் ஸ்ரீ கிருஷ்ணனின் ராஜ்ய பொக்கிஷத்தில் கூட அவ்வளவு செல்வம் இல்லாமற் போய்விட்டதையால் சத்ராஜித்தின் தம்பியான பிரசேனஜித்தை கிருஷ்ணனே வஞ்சகமாக அழைத்து கொண்டு போய் காட்டிலே கொன்றுவிட்டு சியமந்தமணியை கவர்ந்திருக்க வேண்டும் என்று துவாரகை மக்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் மீது பழி சுமத்தலானார்கள். சத்ராஜித்துக்கும் கிருஷ்ணன் மீது சந்தேகம் தோன்றியது. இதை அறிந்ததும் கிருஷ்ணன் காரணமற்ற முறையில் தன் மீது பிறர் சந்தேகம் கொள்கிறார்களே என்று நினைத்து அந்த வீண் பழியை நீக்கி தன் புகழுக்கு இழுக்கு ஏற்படுவதை மாற்ற வேண்டும் என்று தீர்மானித்தார். எனவே பிரசன்னஜித்து சென்ற வழியிலேயே அவனை தேடிக்கொண்டு காட்டிற்கு சென்றார். காட்டினுடைய வழியில் சிங்கத்தால் கொல்லப்பட்ட பிரசன்னத்தின் உடலையும் அவனது குதிரையின் உடலையும் கண்டு வருந்தினார். பிறகு அவர் சிங்கத்தின் சிங்கத்தின் காலடிகளை பின்தொடர்ந்து சிறிது தூரம் சென்றார். அங்கே ஒரு சிங்கம் செத்து கிடந்ததையும் கண்டு அங்குள்ள அடையாளங்களை ஆராய்ந்து சிங்கத்தை அதி வலிமையான ஒரு கரடிதான் கொன்று இருக்கும் என்று புரிந்து கொண்டார். கரடி ராஜனும் ராம பக்தனுமான ஜாம்பவானின் கால் சுவடுகளை கவனித்து அவற்றையே பின்பற்றி செல்லலானார். சிறிது தூரத்தில் ஒரு மலை குகையினுள் அந்த காலடி சுவடுகள் பதிந்திருப்பதை கண்டார். எனவே தன்னுடன் வந்த படை வீரர்களை குகையின் வாசலில் நிறுத்திவிட்டு நாம் மட்டுமே குகையினுள்ளே நுழைந்தார். அங்கு ஜாம்பவான் தன் மனைவி மக்களுடன் வசிக்கிறான் என்பதை தெரிந்து கொண்டார். குகையினுள் ஓர் இடத்தில் ஜாம்பவானின் குமாரன் ஒருவன் பல குழந்தைகளுடன் சேமந்தமணியை கையில் வைத்துக் கொண்டு விளையாடி கொண்டிருப்பதை கண்டார். உடனே அவர் அந்த பையனின் கையிலிருந்து சேமந்தமணியை பறித்து கொள்ள முயன்றார். அப்பொழுது ஜாம்பவானின் குமாரன் தன் தாயை கூவி அழைத்தான். அந்த கூக்குரலை கேட்டதும் தாய் கரடி அலறிக்கொண்டு ஓடி வந்தது. உடனே ராம பக்தனான ஜாம்பவானும் வெளிப்பட்டு வந்தான். கிருஷ்ணர் தான் முன்பு ராமவாதாரம் எடுத்தவர் என்பதை அவன் உணராமல் கிருஷ்ணனை தன் கரடி நகங்களாலும் பற்களாலும் கீறி கடித்து போர் புரியலானார். இவ்வாறு கிருஷ்ணனுக்கும் கரடியான ஜாம்பவானுக்கும் இருபத்தி ஏழு நாட்கள் கடும் போர் நிகழ்ந்தது. குகையின் வாயிலில் காத்திருந்த துவாரகை வீரர்கள் பன்னிரண்டு நாட்கள் வரை காத்திருந்தனர். குகையினுள்ளே ஏதோ ஒரு பெரும் போராட்டம் நடப்பதை சப்தங்களால் புரிந்து கொண்டாலும் அவர்கள் குகை வாசலில் நிற்பதற்கும் பயந்து துவாரகைக்கு திரும்பிச் சென்று குகையில் நடைபெறும் போராட்டத்தை பற்றி ஊரெங்கும் தெரிவித்தார்கள். அதை கேட்டதும் துவாரகை மக்கள் சத்ராஜித்தை நிந்திக்க துவங்கினர். அவனிடம் சேமந்தமணி இருந்தாலும் வீண் சந்தேகப்பட்ட பட்டதாலுமே கிருஷ்ணனுக்கும் ஜாம்பவானுக்கும் போர் நடப்பதாக கூறினார்கள். தொடரும்.